பெங்களூரு சிட்டியில் இதுவரையும் எந்த படத்துக்கு வந்து அதிகமாக filling fast and sold out shows வந்து இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து இப்போது கர்நாடகா டாக்கீஸ்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து அஞ்சாவது இடத்துல ஜேம்ஸ் திரைப்படம் இருக்குது. அதுக்கு வந்து 650 ஷோஸ் வந்து filling fast and sold out ஆகிருக்கு. அடுத்ததாக நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர் மூவி இருக்குது. அதுக்கு 679 ஷோஸ் இருக்குது. மூன்றாவது இடத்துல லியோ திரைப்படம் இருக்குது. லியோ திரைப்படத்துக்கு 778 ஷோஸ் வந்து இருக்குது. இப்போது ரெண்டாவது இடத்துல கூலி திரைப்படம் இருக்குது, 814 ஷோஸ். அது மட்டும் இல்லாமல் இப்போது லோடிங். கூலி திரைப்படம் இன்னும் நிறைவடையில், விரைவில் அது அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் இடத்துல வந்து KGF chapter 2, அந்த படத்துக்கு வந்து 885 ஷோஸ் வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங் அண்ட் சோல்ட் அவுட்டில் இருந்திருக்கு. KGF chapter 2 Kannada படம் அப்படிங்கிறதுனால அங்கே அதிகமாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் ஒரு தமிழ் படம், அதுவும் சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்து 814 ஷோஸ் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதுவும் இன்னும் லோடிங்கில் இருக்குது, அதிகமாகிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் மூலமாக superstar Rajinikanth அவர்கள் தான் எப்போவுமே பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. இது போன்ற தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.